வணக்கம், நான் டாக்டர் ரஞ்சன் சிங். இந்திய ஹோமியோபதியில் நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் kidney நோயாளிகள் பால் அல்லது பால் தயாரிப்புகளை ஏன் நாம் மருத்துவர்கள் தடுக்கிறோம் என்பதை பற்றி பேசப் போகிறேன். இது ஏன் தீங்கானது? ஒரு kidney நோயாளி பால் அல்லது பால் தயாரிப்புகளை உட்கொள்வது என்றால் வீடியோவை ஆரம்பிக்கலாம். kidney யின் வேலை எங்கள் இரத்தத்தை வடிகட்டி உங்கள் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துவது. இதுக்கு பிறகு எவ்வளவு எலக்ட்ரோலைட்டுகள் உள்ளன அவற்றை சமநிலைப்படுத்துவது மற்றும் அமிலத்தையும் சமநிலைப்படுத்துவது. இது எங்கள் kidney யின் வேலை. ஆனால் எங்கள் kidney கள் எவ்வளவு நல்ல முறையில் வேலை செய்ய முடியாது. அது இரத்த அழுத்தத்தால் ஆகலாம் அல்லது சர்க்கரையின் காரணமாக ஆகலாம். அப்போது அவை அமிலத்தை சமநிலைப்படுத்த முடியாது. இது அனைத்து எலக்ட்ரான்களையும் சமநிலைப்படுத்த முடியாது. சோடியம், பொட்டாசியம் ஆகியவை இவற்றையும் அவை சமநிலைப்படுத்த முடியாது. நாம் பேசிக் கொண்டிருந்தது ஒரு kidney நோயாளி பால் ஏன் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதுதான். பால் என்னவென்றால் இதுல லாக்டிக் அமிலம் உள்ளது. பல நோயாளிகள் இதை சகிக்க முடியாது. அதாவது அவர்கள் பாலை செரிக்க முடியாது. அவர்கள் பாலை எடுத்தால் அவர்களுக்கு மலம் கட்டுதல், வயிற்றில் வலி, வாந்தி ஆகிய பிரச்சனைகள் அதிகரிக்கிறது. மேலும் அவர்களுக்கு மயக்கம் கூட ஏற்படுகிறது. இதனால் அவர்களின் உடல் செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. அதாவது அவர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். சிலியக் நோயாளிகள் என்ன, அவர்கள் பயணம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அதாவது சிலியக் நோயில் kidney நோயாளிக்கு இது ஆரம்பமாகிறது. நாம் பால் பற்றி பேசுகிறோம். அதனால் பால் மூலம் என்ன என்ன பொருட்கள் இருக்கின்றன? உதாரணமாக பனீர், தயிர், லச்சி. நாம் தயிர் மற்றும் லச்சி பேசுவோம். தயிர் மற்றும் லச்சியில் லாக்டிக் அமிலத்தின் அளவு எவ்வளவு இருக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் kidney ஏற்கனவே சரியாக வேலை செய்யவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். மேலும் நீங்கள் அமிலம் அதிகரிக்கிறது, என்ன ஆகும்? உங்கள் கிரெட்டினின் அளவு அதிகமாக இருக்கும். மேலும் பால் மற்றும் அனைத்து பால் தயாரிப்புகளிலும் இதே போல இருக்கும். பனீர், பால், லச்சி, சாஸ் போன்றவற்றில் பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் புரதத்தின் அளவுகள் உள்ளன. மற்றும் நாம் அதிக அளவில் அல்லது பால் தயாரிப்புகளை உட்கொள்வதற்கு ஆரம்பிக்கும் போது இவை அனைத்தும் குறிப்பாக எங்கள் மலம் உள்ள கெல்சியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை உள்ளன. எனவே இவை அனைத்தும் உங்கள் உடலில் சமநிலையை இழக்கச் செய்யும். உங்கள் உடல் செயல்பாடு மற்றும் உங்கள் செரிமான முறை கூட பாதிக்கப்படுகிறது. அதாவது உங்கள் உடல் செயல்பாடு குழப்பத்தில் இருக்கிறது.
அதனால எங்களுக்கு எவ்வளவு நோயாளிகளை நாம் கூறுகிறோம், நீங்கள் பால் அல்லது பால் தயாரிப்புகளை உட்கொள்ளக்கூடாது. நீங்கள் பாஸ்பரஸ் அளவு குறைவாகவும் பொட்டாசியம் அளவு குறைவாகவும் உள்ள பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும். அதனால் காய்கறிகளை உணவில் சேர்க்க பார்ப்போம். பச்சை இலைகளை கொண்ட காய்கறிகளை தவிர்க்க வேண்டும். மேல் வளர்ந்த காய்கறிகளை சேர்க்க வேண்டும். சுரைக்காயாகி கீயாவாகி சுரைக்காயானது திண்டாகிவிட்டது. இவற்றில் பொட்டாசியம் உள்ளது, ஆனால் அது மிக குறைவு. சோடியமும் உள்ளது, ஆனால் அது மிக குறைவு. ஆம், பால் பழக்கம் உள்ள நோயாளிகள் பால் இல்லாமல் வாழ முடியாது. கிரெட்டினின் 1.3க்கு அருகில் இருந்தால் நாம் நோயாளிகளுக்கு பால் அனுமதி, ஆனால் டோன் பால் அனுமதி. மாலை இல்லாத பால் எடுத்துக்கொள்ள அவர்களுக்கு நாங்கள் ஆலோசனை. பால் தூய வடிவில் எடுத்துக்கொள்ள முடியாது, நீர் கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆலோசிக்கிறோம். உங்கள் கிரெட்டினின் 2, 1, 4, 1, 5 அல்லது 2.0 என்றால் நீங்கள் பால் உட்கொள்ளலாம், ஆனால் மாலை கொண்ட பால் வேண்டாம். தயிருக்கு தடை. தயிரில் எலக்ட்ரிக் அமிலம் உள்ளது. kidney உடலில் உள்ள அமிலத்தை சமநிலைப்படுத்த முடியவில்லை. இரத்தத்தில் அமிலம் அதிகரிக்கிறது. தயிர் எடுத்தால் இரத்தத்தில் மெட்டாபாலிக் அமிலோசிஸ் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கிரெட்டினின் 2 என்றால் இரத்த யூரியா 60 அல்லது 70 5 நாட்களுக்கு பிறகு அல்லது 15 நாட்களுக்கு பிறகு அறிக்கையை சரிபார்க்க கிரெட்டினின் அதிகரித்திருப்பதை காணலாம். kidney நோயாளிக்கு பால் மற்றும் பால் தயாரிப்புகளை உட்கொள்ள அனுமதிக்கவில்லை. நீங்கள் ஏன் பால் மற்றும் தயிர் தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இந்த அடிப்படையில் நாம் 1 kidney நோயாளிகளுக்கு பால் மற்றும் பால் தயாரிப்புகளை உட்கொள்ள அனுமதிக்கவில்லை. எனவே நீங்கள் ஏன் பால் மற்றும் தயிர் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்று வீடியோவில் இதுவே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்போது வரை நன்றி.